கூடுதலாக சுமார் இருபது லட்சம் பெண்களுக்கு உரிமை தொகை வழங்கலாம். ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறாக அதை உயர்த்தலாம். பொங்கல் பரிசு தொகையை கொடுக்கலாம், சுமார் இரண்டாயிரம் ரூபாய் வரை கொடுக்கலாம் அப்படின்லாம் பெண்கள் வாக்குகள், இளம் வாக்காளர்களை கவர் பண்ண சில திட்டங்கள் ஆலோசிக்கப்பட்டிருக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவங்களுடைய டீமால. இது டிஎம்கே பிளான்னா, ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் பூத் கமிட்டிலேயே பெண்களை கொண்டு வராங்க. நாற்பத்தைந்து வயதுக்கு குறைந்தவர்களை தான் பூத் கமிட்டியில் கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் ஐடி அணியோடு நெருக்கமாக பயணிக்கிறாங்க. திமுகவுடைய ஆட்சியை தொடர்ந்து அம்பலப்படுத்தி கொண்டே இருக்காங்க. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்கிற இந்த பரப்புரைகள் எல்லாம் இந்த வாக்குகளை இந்த பக்கம் கொண்டு வருங்கிறது அவங்களுடைய கணக்காக இருக்கு. இந்த பக்கம் திரு விஜய் தவெக அவங்கள பொறுத்த வரைக்கும் யங்ஸ்டர்ஸ் அதிக அளவில் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. சமீபத்திய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், கூட்டங்களுக்கு ஆர்வத்தோடு பெண்கள் பங்கேற்கிறாங்க. இவை எல்லாமே அந்த வாக்குகளை அறுவடை பண்ணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க, கணக்கு போடுறாங்க. இந்த பக்கம் மிக முக்கியமாக naam tamilar katchi தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு seeman அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சரிபாதி பெண்கள் வேட்பாளர்கள், ஆண்கள் வேட்பாளர்கள்னு சமத்துவத்தை ஏற்கனவே பதிவு செஞ்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் பல வேட்பாளர்கள் முப்பத்தைந்து வயதுக்கு குறைவானவர்களாக நியமிச்சிருக்கோம். மேலும் அடிப்படை மருத்துவத்திலிருந்து அறுவை சிகிச்சை வரை இலவசம், தண்ணீர் விற்பனைக்கல்ல, பிளாஸ்டிக் பொருட்கள் தடை, இப்படியான இளைஞர்களை கவர் பண்ணக்கூடிய விஷயங்களை கொள்கை ரீதியாக பரப்புரையை முன்னெடுக்கிறோம். இவை எல்லாமே எங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்கிறது அவர்களுடைய கணக்காக இருக்கு. இப்படியாக பெண்கள் வாக்குகள், இளம் வாக்குகளை டார்கெட் செய்து தங்களுடைய வியூகங்களை அமைச்சிருக்காங்க இந்த நான்கு முக்கியமான கட்சி தலைவர்களும்.